ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு நடக்க போகிற India versus Australia second test போட்டிக்கான இந்திய அணியை அறிவிச்சிருக்காங்க. ஆமாம், இந்திய அணி ஆட போகிற பிளேயிங் லெவல் சில பல சேஞ்சஸ்லாம் வந்திருக்குங்க. சில முக்கிய வீரர் வந்திருக்காரு. அது யார் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போ விட்டுருக்காங்க. இந்திய அணிக்கு முன்னாடி நம்ம ஆஸ்திரேலிய அணி பார்த்தலாங்க. ஆஸ்திரேலிய அணி பார்த்தீங்கன்னா சேம் பிளேயிங் லெவல் தான், ஒரு சேஞ்சஸே கிடையாது. ஆசல்வுட்டுக்கு பதில் போலாண்ட் வந்திருக்கதா தகவல் வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆசல்வுட்டுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, அதுக்காக பதில் போலாண்ட் போட்டிருக்காங்க. போலாண்ட் தானே அவர் பெரிய ஆளாக நீங்கள் கேட்காதீங்க. நம்மள ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாவது வாட்டி ஃபைனல் போகும்போது நம்ம அணி வீரர்களை வச்சு செஞ்சது அவர் தான். 6 விக்கெட் எடுத்தார். அதனால் போலாண்ட் நமக்கு போலாண்டு கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்க முடியாது. மற்றபடி அதே பிளேயிங் லெவல் தாங்க. Steven Smith, Labuschagne, Travis Head, Mitchell Marsh. Mitchell Marsh வெறும் பேட்டிங் மட்டும் தான் ஆடுவார், அவரால் பால் போடும்போது தான் போட முடியாதுன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் கேஎல் ராகுல், ஜெய்ஸ்வால் தான் பர்மனெண்ட் ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பனிங் விளையாட போகிறாங்க. ஒன் டவுன் படிக்கல் அவர் தூக்கிட்டு கில்லு ஃபிட் ஆகிட்டார், கில்ல ஒன் டவுன் போட்டிருக்காங்க. நம்ம அப்புறம் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரிஷப் பண்டா இருக்கட்டும். அப்புறம் நம்ம ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா டவுன் ஆர்டர் ஜுரில் ஆடினார், அந்த டவுனுக்கு வந்துட்டார் நம்பர் 5க்கு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் இருக்கார், நிதிஷ்குமார் ரெட்டி, அதுக்கப்புறம் நம்ம ஜஸ்பிரித் பும்ரா, சிராஜ், ஹர்ஷித் ராணா. இதுதாங்க பிளேயிங் லெவல். அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க இந்திய அணி. ஏன்னா எப்பவுமே ஆஸ்திரேலியா சீரீஸில் கொஞ்சம் முன்னாவே விட்டுருவாங்க பிளேயிங் லெவல், இதுதான் விளையாட போகிறோன்னு சொல்லிட்டு. அதனால் இந்திய அணி இந்த அளவுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. என்ன ஒரு ஸ்பெஷல்னால் நம்ம ரோஹித் சர்மா கீழே வந்து விளையாடுறாரு. அதுதான் பார்க்க ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரோஹித் சர்மானா ஓப்பனிங் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அவர் கேரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது வேணால் 5th down, 4th down, 6th down விளையாடி இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் எப்படி சீனியர் பிளேயர் ஆகிட்டு கேப்டன் ஆகி ஓப்பனிங்கே கண்டினியூ ஓப்பனிங்கில் பல சாதனைகள் படிச்சுட்டு இப்போ டவுனில் வந்திருக்காரு. கண்டிப்பாக பார்க்க நல்லாயிருக்கும், பார்க்கலாம் அவர் எப்படி அதிரடியாக விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு. அதேமாதிரி தான் ஜஸ்பிரித் பும்ரா கேப்டன் இல்லைங்க, ரோஹித் சர்மா திருப்பி கேப்டனாக வாங்கிட்டார். ஜஸ்பிரித் பும்ரா இதுக்கு மேலே வைஸ் கேப்டன் தான், கேப்டன் ரோஹித் சர்மா தான். ஆனால் இந்திய அணி பார்த்தீங்கன்னா உண்மையாக நல்லா இருக்குங்க. இப்போது கில்லு வேறு ப்ராக்டிஸ் மேட்ச்சில் பிங்க் பாலில் 50 அடிச்சிருக்காரு. அவரும் ஒரு அளவுக்கு நல்ல ஒரு டச்சில் இருக்கார். விராட் கோலி ஃபார்முக்கு வந்திருக்கார், ரிஷப் பண்ட் ஃபார்மில் இருக்கார், ரோஹித் சர்மா லாஸ்ட்டில் கொஞ்சம் அதிரடியாக விளையாடினா நல்லாயிருக்கும். நிதிஷ்குமார் ரெட்டி சூப்பராக பண்ணுறாரு, வாஷிங்டன் சுந்தர் நல்லா பண்ணுறாரு. டீம் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி இந்த செகண்ட் பிங்க் பால் டெஸ்ட் போட்டி கண்டிப்பாக வெற்றி பெறும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்னோட கருத்து அதுதான். நிறைய முன்னணி வீரர்களும் அதுதான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீரீஸை கண்டிப்பாக இந்தியா தான் வின் பண்ணும், நீங்கள் நியூசிலாந்து சீரீஸில் அதில் கம்பேர் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி வின் பண்ணுவாங்க, நானும் நம்புகிறேன், நீங்கள் நம்புங்க. நம்ம எப்படி சொல்கிறது, இந்திய அணி எந்த மாதிரி ஒரு இப்போ டாஸ் வின் பண்ணால் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக போலிங் அதுதாங்க. ஏன்னா நைட்டில் பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் ஸ்விங் ஆகும், கொஞ்சம் எப்படி பால் கணிக்கிறது கஷ்டம். அதனால் டாஸ் யார் பக்கம் வின் பண்ணுறாங்களோ அவன் பக்கம் கொஞ்சம் வின் பண்ணுறதுக்கான மேட்ச் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வின் பண்ணுமா இல்லை ஆஸ்திரேலியா வின் பண்ணுமா செகண்ட் பிங்க் பால் டெஸ்ட் போட்டி? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.